நீங்க வெளியே வாங்க, டைம் ஸ்டார்ட் பண்றதுக்கு வெயிட் பண்ணுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி கம்பளம் சார்பாக தெற்கு தெரு ஆகி லட்சுமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த நாளே நாட்டிற்கு பெருமை சேர்க்கிறார். காடனேரி புல்வநாயகி அம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு அப்ப மாட்டோட அடையாளத்தை குடிக்கப்படாது, கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்கள் கவனம் விளையாடுங்க. ஒரு அவசரம் இருபத்தொரு நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமக நாயகனா,
ஒரு காலையா, கட்டுதல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே கள காளையா.
அவங்க முன்னாடி நிக்கிறவங்க ரொம்ப ஒட்டி வாங்க, சேர்த்து ஒட்டி வந்துடலாம், சேர்த்து ஒட்டி வந்துடலாம், தெரிய மாட்டேங்குது. இது வந்து ஒட்டி வந்துடலாம். சீரியர்கள் கைதட்டுகள் வீரர்களை ஒன்றாக பங்குகள் மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினா மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கினார்.
வாழ வாழ்த்து கவனம் காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, விழா பண்ணி போங்க.
கூட்டி கூட்டி போங்க, விழா கட்டி கூட்டி போங்க. எல்லாரும் போவாங்க, ஒரு ரெண்டு பேர் கூட்டி போங்க. சத்தூர் கை தூக்கி இறங்கி தம்பி, சத்தூர் யாரும் கை தூக்கி இறங்கிங்க.
அப்ப இருபத்தொரு நிமிடம் பொறுமையா விளையாடுங்க, காயப்படாம விளையாடுங்க.
யாரா அவசரப்படுறீங்க? சத்தூர் யார் தம்பி? சத்தூர் வந்துறியா?
மெடிக்கல் டீம் கிட்ட கூட்டம் அடிக்கிறது, வெளியே போங்க. சத்து விடக்கூடாது, சத்து விடக்கூடாது.
நம்பர் நம்பர் பதினொன்று
ரெண்டு பேர் காயப்பட்ட ஒரு ஆள் சத்து. காவல்துறை அப்புறப்படுத்துங்க. இந்த மெடிக்கல் டீம்
தம்பி, தம்பி வெளியே வந்துரு. நம்பர் பதினொன்று. வெளியே போவா, வண்டியை டாடா ஏசி. வெளியில இருந்து போவா.
அப்ப வீரர்கள் கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க, கவனம் விளையாடுங்க.
சீட்டுகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மண்ணின் மைந்தர்கள் கே சாமி கண்ணு கே நாகராசு கே பரணிகுமார் சார்பாக மதுரை மாவட்டம்
கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் சார்பாக தெற்கு தெரு ஆதி லட்சுமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
வாழ வாழ
காலை புல்வ நாயகி அவர்கள் வீரர்கள்
அடுத்த மாடு ரெண்டு பேர் பிடிச்சா மாடு வெட்டி வச்சுருவோம். கவனம் இருக்கு, இறுதி உங்களுக்கான லாஸ்ட் மாடு.
சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவு
வீரர்கள் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டிய மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலை சென்றார்கள்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களை குலவை சத்தமா, ஆண்களை விசில் சத்தமாக என புறத்திலிருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் வேட்டுகின்ற காளையா,
பலவில் நோட்டமா? வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
சத்தம் விட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏங்குவார்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புரியலா?
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு உழைந்து நின்றாலும்
தமிழன் வாரட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சிற்குள் மனம் அழைக்கின்றது.
கடம்பூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றன.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன. சீட்டியர்கள் கைதட்டுகள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொடிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி கார்மேகம் அவர்கள் சார்பாக சார்பாகவும் மூன்றாவது ஊராட்சி மன்ற தலைவர் புலி வர்ணம் அவர்கள் சார்பாகவும் விழாவை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற கொடிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி கார்மேகம் அவர்களையும் மூன்றாவது ஊராட்சி மன்ற தலைவர் புலி வர்ணம் அவர்களையும் விழாவை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியர்கள்
சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
பெண்கள் குலவையிட்டால் காலை சென்றாலோ
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என்று பொருத்தியிருந்த பார்ப்பார்.
ஒரு சத்தத்தை எங்க சீக்கிரம் கைதட்டுங்கள்.
பெண்கள் குலவைகளா, ஆண்கள் விசிலடிக்கலாம்.
சீட்டி அடியுங்கள்.
பன்னெண்டு மணி ஆகலையோ, பன்னெண்டு மணி ஆனாதான் சத்தம் வரும். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிய
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பசும்பொன் கொடிக்குள்ள மண்ணின் மைந்தர் வடமாடு புகழ் இளங்கோவன் அவர்கள் சார்பாக மலேசியா தொழிலதிபர்கள் சார்பாக தம்பி மாட்டாடாது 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 தம்பி வந்து கூட்டு வாங்கி கூட்டு வாங்க.
வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள்.
நம்ம அசிஸ்டண்ட் வடமாடு வெளியே இருக்கு.
யாரு சொல்றது கொஞ்சம் கவனம் கேட்குறீங்க. மாட்டுக்காரரோட எல்லாரும் ஒண்ணுதான். மாட்டுக்காரர் டீம்காரர் நம்ம ஊர் ஆளுதான் எல்லாமே. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நம்ம முன்னாடி உட்காருங்க, கீழே உட்காருங்க. நீங்க மறந்துக்கலாம், நாங்க எப்படி பாக்குறது மாட்டேன். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காலையடி கோட்டை மண்ணின் மைந்தர் காளையார் எட்மூல சூழ்நிலையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு காலையடி கோட்டை ஸ்ரீ காளையார் எட்மூல சூழ்நிலையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தன் சமயத்திலே ஆண்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அமர் அவர்கள் சார்பாக தெற்கு தெரு ஆயி லட்சுமி அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாடு நாடு காடனேரி புல்வநாயகி அவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கல்பனா சேர்மன் உரிமையாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் எம் ஆர் பி பிரபா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு வேறு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் திரு விஸ்வா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவர்கள் சார்பாக தெற்கு தெரு ஆயி லட்சுமி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்தவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்தவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு வேறு சிறப்பு பரிசாக தாளேரி கோட்டை வி முருகேசன் அம்பல புலவர் எம் சபரி மகன் கயன் ஆர்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அனைத்து வார்டுகளுக்கும் தாம்பூலம் மற்றும் வேஷ்டி துண்டு வழங்கி கருத்து கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எங்கள் ஜோரம் விசாரித்து கைதட்டுங்கள், சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேலையிலே மனமகிய மாற்றம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த கடம்பூர் மண்ணிலே காலையும் சிறு சிரிக்கின்றது.
சிறு சிரிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா?
கட்டுடல் மேனியா, கருணைய நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளையா?
இல்லை வேங்கை கால் என பார்ப்போம். சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பொருள் உதவியாகவும் பண உதவியாகவும் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் கடம்பூர் மண்ணின் மைந்தர்கள் திரு தர்ம முனீஸ்வரர் அவர்களுக்கு, திரு ரவி முத்துமாரி திருத்தேர் மலை அவர்களுக்கு, சீப்பாருடைய சீப்பார் உடையார் கீழ பாண்டி அவர்களுக்கு, திரு சாத்தையா கடம்பூர் மண்ணின் மைந்தர். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாணவர் மாணவர் ஏ சார் நடந்து முடிந்த சுற்றிலே பரிசாய்ப்பு கொண்டு காடனேரி குடும்ப நாயகி அவர்கள்.